நமஸ்தே. நம்ம ஜோதிபீடத்தின் சிறப்பாக நாம் இன்றைக்கி பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐயா இது முக்கியமாக சொல்கிறேன், என்கிட்ட இங்கே வந்து குரு தீட்சை வாங்கி என்னிடத்தில் சீடனாக சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜோதிபீடத்தில் வந்து மாந்திரிகத்தையும் Astrology கிளாஸஸ்ஸு என்ன கற்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, ரொம்ப கிளாஸஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் என்ன கிளாஸஸ் கற்றுக்கிட்டு இருந்தாலும் சரி, எந்த கிளாஸ் நீங்கள் கற்றுக்கிட்டீங்களோ எல்லா கிளாஸ் கற்றுக்கிட்டவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ் ஆகும். அவங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும், மற்றவங்களுக்கு யூஸ் ஆகாது. ஸோ மற்றவங்க வந்து என்ன தேவையில்லாமல் ஒரு வீடியோ போட்டிருக்காங்களே அப்படின்னு நினைக்க வேணாம். இது அவங்களுக்காக தான் போடுறது. என்ன ரீசன்னா, ரொம்ப முக்கியமானது, ரொம்ப அவசரமானது. இன்றைக்கி நைட் வந்து கிரகணம் இருக்குது. அந்த கிரகணத்தை மாணவர்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறதுக்காக அவசரமாக ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுதான் விஷயம். ஸோ மற்றவங்க வந்து தப்பாக நினச்சிக்க வேணாம். மாணவர்களே, இப்போ நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து 64 வகையான வியாதிகளுக்கும் ஒரே ஒரு மாந்திரிகம், ஒரே ஒரு மந்திரம் கற்றுக் கொடுத்துருக்கேன். ஆஞ்சநேயர் மந்திரம்னு ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்துருக்கேன். ஞாபகம் இருக்குது எல்லாருக்குமே, எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நோட்டில் இருக்கும், உங்ககிட்ட எல்லாருமே எழுதிருக்கீங்க. அந்த மந்திரத்தை ஒரே நாளில் சித்தி பண்ணுறதுக்கான வழி இன்றைக்கி இருக்குது. ஸோ அந்த மந்திரத்தை ஒரே நாளில் சித்தி பண்ணணும். நீங்கள் அந்த மந்திரம் நாளிலேருந்தே உங்களுக்கு எடுபடணும். நீங்கள் வந்து 64 வகையான சீக்குகளுக்கும் 64 வகையான மாந்திரிக செயல்களுக்கும் ஏவல், பில்லி, சூனியம், அது இது எது இருந்தாலும் ஒரே மந்திரத்தை சொல்லி அந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் செய்யும்போது, விபூதியாக கொடுக்கும்போது அந்த செகண்டில் அது நல்லாகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதை வந்து இன்றைக்கி சித்தி பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி நைட்டு 11:53க்கு கிரகணம் ஆரம்பிக்குது. ஸோ இன்றைக்கி நைட்டு 11:53க்கு ஆரம்பித்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் நல்லா தாக்கம் இருக்குது. அந்த ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே நல்லா தாக்கம் இருக்கும்போதே இந்த பூஜையை முடிச்சிருங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அரிசி மாவு எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் சொல்லிட்டுருக்கேன். அரிசி மாவு ஒரு அகல் விளக்கு, அரிசி மாவு ஒரு அகல் விளக்கு. அதே மாதிரி வந்து விநாயகர் பூஜைக்காக ஒரு வாழை இலை, அவல் பொரி, கடலை, அச்சு வெல்லம், வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம், ஊதுவத்தி, கற்பூரம், ஒரு 3 வகையான சாதம். 3 வகையான சாதத்தில் மிக முக்கியமாக தயிர் சாதம், லெமன் ரைஸு, அப்புறம் வந்து பொங்கல், ஸ்வீட் பொங்கல். இது 3 மட்டும் செஞ்சுக்கோங்க. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு 4 ஸ்பூன் வந்தால் போதும், எல்லாம் ஒரு ஒரு பிரசாதமும். இது செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, ஈஸ்ட் பார்த்து உக்காந்துக்கோங்க. ஈஸ்ட் பார்க்கறது உக்காந்து முதல்ல வந்து விநாயகர் பூஜை முடிச்சிருங்க. மஞ்சள் பொடியில் பிள்ளையார் பிடிச்சி, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நம்மளோட ஜோதிபீடம் வீடியோஸில் 32ஆம் நம்பர் வீடியோ போய் பாருங்கள். 32ன்னு டைப் பண்ணிங்கனாவே ஒரு வீடியோ வரும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா விநாயகர் பூஜை எப்படி பண்ணுறது கிளியராக போட்டிருக்கும். அதை பார்த்துட்டு விநாயகர் பூஜை முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறமா அஷ்டலட்சுமி கோலம், இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு இல்லையா அந்த கோலம், இந்த கோலத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தரையில் வந்து அரிசி மாவில் போட்டுக்கோங்க. அரிசி மாவில் போட முடியலையா, போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஐயா, இது கரெக்டாக எனக்கு டிராயிங் வரமாட்டேன் ஐயா அப்படின்றவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சாக் பீஸில் போட்டுருங்க. அதுக்கு மேலே அப்புறம் மெதுவாக அப்படியே கோலமாவில் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். இது விஷயம். இந்த மாதிரி போட்டதுக்கு அப்புறமா நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கு வைங்க, அல்லது 8 முகத்தில் 8 அகல் விளக்கு வைங்க, உங்களுடைய விருப்பம். நான் ஒரு அகல் விளக்கு தான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி 8 விளக்கும் வைக்கலாம். நாங்களாம் 8 விளக்கு வச்சு சித்தி பண்ணவங்க தான். உங்களால் முடிஞ்ச 8 விளக்கு வைங்க, அல்லது ஒரு அகல் விளக்குன்னா ஒரு அகல் விளக்கு வைங்க, உங்களோட விருப்பம் அது. வச்சுட்டு கிழக்கு பார்த்து உக்காந்து முதல் மந்திரமான நம்முடைய கணபதி மந்திரமான ஓம் கங் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு, அப்புறம் அந்த 64 வகையான வியாதிகளுக்கும் ஒரே சீக்கிரம் மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த மாணவர்கள் நீங்கள் தெரிஞ்ச எல்லாம் ஆஞ்சநேயர் மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரத்தை இன்னைக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னவங்க என்ன சொல்லியிருக்கேன், டெய்லி 1008 மந்திரம் 48 நாள் படிக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இன்னைக்கு நீங்கள் 1008 படித்தாலும் சரி, 108 படித்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு மனசார விரும்பி போடுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக சித்தியாகும். காரணம் இந்த கிரகணம், இன்னைக்கு நைட்டு வர இருக்கிற இந்த சந்திர கிரகணம். ஸோ இதை மிஸ் பண்ணாதீங்க. அந்த மந்திரத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சனா புத்திரனே அஞ்சனா தேவி மாணவனேன்னு சொல்லி, ஏன்னா அஞ்சனா தேவியோட புத்திரன் தான் அவர், அஞ்சனா தேவி தான் தாய், அஞ்சனா தேவியோட மகனான ஆஞ்சநேயருக்கு தான் அந்த மந்திரம். ஸோ அந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஞ்சநேயர் பூஜை, ஆஞ்சநேயருக்கு ஒரு வேண்டிட்டு அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை படிங்க. இன்னைக்கு சித்தி ஆகிடும் மாணவர்களை. என்கிட்ட கிளாஸ் எடுத்த எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் உங்கள் கூட வந்து படித்தாங்க இல்லையா, நீங்கள் படிக்கும்போது உங்கள் கூட வந்து படித்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உடனே உடனே இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப டைம் கம்மியாக இருக்குது, எனக்கு ஞாபகம் இருக்கல. நான் எனக்கு அதாவது என்னன்னா, என்னை ஃபோன் பண்ணி கேட்டவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் இன்னைக்குன்னு கேட்கும் சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, வாட்ஸ்அப்பில் போட்டால் எல்லாருமே யூஸ், சாரி யூடியூப்பில் போட்டால் எல்லாருக்கும் யூஸ் ஆகுமேன்னு. அதுக்காக தான் இந்த விஷயம் உடனடியாக அர்ஜென்ட்டாக போட்டுட்ருக்கேன். ஸோ உடனே எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிவிடுங்க. எல்லா மாணவர்களும் நீங்கள் நைட் இந்த பூஜையை மிஸ் பண்ணாமல் சித்தி பண்ணிவிடுங்க ஐயா. நமஸ்தே. நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.